கன்னடத்தில் ஒளிபரப்பாகிற நந்தினி சீரியலை பார்த்து தீ நடனத்தை ஆட முயற்சி செய்த 7 வயது சிறுமி உடல் கருகி பலியான சம்பவம் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. கர்நாடக மாநிலம் தாவணகரே ஹரிஹரா பகுதியை சேர்ந்த மஞ்சுநாத் சைத்ரா தம்பதியருக்கு பிரார்த்தனா என்ற 7 வயது மகள் இருக்காங்க. இந்த குழந்தை அதே பகுதியில் இருக்கிற சென்ட் மேரிஸ் கான்வென்ட்ல செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு வராங்க. பிரார்த்தனாவுக்கு உதயா டிவியில் ஒளிபரப்பாகிற நந்தினி சீரியல்னா ரொம்பவே பிடிக்குமா. ஒரு எபிசோட் கூட மிஸ் பண்ணாமல் பார்ப்பாங்களாம். அதுவும் டைட்டில் சாங்ல வர டான்ஸை ரசித்து பார்ப்பாங்களாம். இந்த நிலையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெற்றோர் வீட்டில் இல்லாத நேரத்தில் இந்த சீரியலை பார்த்துருக்காங்க பிரார்த்தனா. அப்போ அந்த சீரியலோட பாடல்ல நடனமாடிய நடிகை தீப்பந்தம் ஏந்தி நடனமாடுற காட்சிகள் வந்திருக்கு. இதை பார்த்த அந்த சிறுமி அதே மாதிரி முயற்சி பண்ணியிருக்காங்க. கையில ஒரு பேப்பரை எடுத்து அதுல நெருப்பை பற்ற வைத்து நடனமாடி இருக்காங்க. அப்போ எதிர்பாராத விதமா பிரார்த்தனாவோட ட்ரெஸ்ல தீ பற்றியது. அந்த தீ உடல் முழுவதும் பரவ வலி தாங்க முடியாமல் அலறியிருக்காங்க பிரார்த்தனா. அலறல் சத்தத்தை கேட்ட பக்கத்து வீட்டுக்காரர்கள் ஓடி வந்து நெருப்பை அணைச்சிருக்காங்க. இதையடுத்து உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அந்த சிறுமிக்கு 15 நாட்களுக்கு மேலாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில கடந்த 29ஆம் தேதி சிறுமி பிரார்த்தனா உயிரிழந்தார். அழகாக வளர்த்த மகளை பறிகொடுத்த சோகத்துல ஆழ்ந்திருக்கிறாங்க பெற்றோர். இதையடுத்து குழந்தைகள் டிவி சீரியல் பார்ப்பதை தடுக்க வேண்டும் என பிரார்த்தனாவின் தந்தை கண்ணீர் மல்க கூறியுள்ளார். நான் என்னோட மகளை கண்காணிக்க தவறிட்டேன்னு வருத்தத்தோடவும் சொல்லியிருக்காரு. இதே போன்று சில வருடங்களுக்கு முன்பு சக்திமான் சீரியலை பார்த்து சில சிறுவர்கள் பறப்பதாக எண்ணிக்கொண்டு கட்டடத்தின் மேலே இருந்து கீழே விழுந்து இறந்தனர். இப்போது அதே போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது பெற்றோர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து டிவி சீரியல் தொடர்பாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பணியை தொடங்குவதாக தாவணகரே மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.